திருவில்லிபுத்தூரை சுத்தி இருக்கிற இந்த மாதிரி மண்டபங்கள்ல கல்வெட்டை பார்க்கறது ரொம்பவே அரிதுங்க. ஆனா இந்த மண்டபத்துல இதை கட்டின சிற்பி மற்றும் பொருளுதவி செஞ்ச மனிதர்னு ரெண்டு பேரோட பேரும் உருவமும் பதிவாயிருக்கு. அதோட 400 வருடங்கள் பழமையான ஓவியங்கள், எதிர்த்தாப்புலயே இந்த மண்டப சமையல் அறைக்கு தானியங்கள் வழங்கின களஞ்சியம் அப்படின்னு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இங்க இருக்கு. வாங்க ஒவ்வொன்னா பார்க்கலாம். இந்த மண்டபத்தோட மேற்கூரை தூணுக்கு மேல எப்படி உட்கார்ந்துருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. எந்த விதமான பூச்சோ கலவையோ பயன்படுத்தாம சும்மா கற்களை அடுக்கி மட்டும் இந்த மண்டபத்தை கட்டியிருக்காங்க. எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா? இந்த கல்லு காலப்போக்குல பொருந்தாம ஒரு சைடு தூக்கிட்டு இருக்கு. மண்டபத்தை பாருங்க, மண்டபமே ஒரு பக்கமா சரிஞ்சு இருக்க மாதிரி தான் தெரியும். கொஞ்சம் அபாயமான நிலைமையில தாங்க இந்த மண்டபம் இருக்கு. வாங்க மண்டபத்துக்குள்ள போலாம். இந்த இடத்துல சுவர் இருக்கிறதுனால மண்டபம் இதோட முடிஞ்ச மாதிரி தெரியும். ஆனா மண்டபம் இதுக்கு பின்னாடியும் இருந்திருக்கு. அதுக்கு அடையாளமா பிற்காலத்துல தூணுக்கு பக்கத்துல செங்கல் வச்சு கட்டின சுவரு பொருந்தாம தெரியுது பாருங்க. மண்டபத்தோட பின்பகுதிக்கு போறதுக்கான படிக்கட்டும் இன்னும் சிதையாம தெரியுது பாருங்க. இந்த மண்டபத்தோட பின்பகுதியில சமையல் கூடம் இயங்குனதா ஆய்வாளர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனா இப்ப நம்ம வெறும் மண்மேடை மட்டும்தான் பார்க்க முடியும். இந்த இடத்துல மண்டபம் இருந்ததுக்கான தடயமா 2-3 தூண்கள் மட்டும்தான் இப்ப இங்க சிதறி கிடக்குது. இது ஒரு தூணா, இதுக்கு பக்கத்திலேயே இன்னொரு தூணு நின்ன நிலைமையிலேயே அப்படியே இருக்குது பாருங்க. நின்றுட்டு இருக்கிற இந்த தூண்ல பாதி மட்டும்தான் மண்ணுக்கு மேல இருக்கு, மீதி பாதி மண்ணுக்கு கீழே புதஞ்சிருக்கு. இங்க சமையல் கூட இருந்துச்சுன்னா அதுக்கு தேவையான காய்கறிகள் தானியங்கள் எங்க இருந்து வந்திருக்கும்? அந்த களஞ்சியமும் இதுக்கு பக்கத்திலே இருக்குங்க. அதை பாக்குறதுக்கு முன்னாடி எனக்கு பிடிச்ச சிற்பங்களையும் ஓவியங்களையும் பார்த்துட்டு போயிடலாம் வாங்க. அற்புதமான இந்த ராவணன் சிற்பத்துல 10 தலையும் எவ்வளவு துல்லியமா சித்தரிச்சிருக்காங்க பாருங்க. குறிப்பா அந்த சின்ன தலைகள்ல இருக்கிற மூக்கையும் கண்ணையும் பாருங்க, எவ்வளவு அழகா தெரியுது அப்படின்னு. ராவண மகுடத்துல பதிச்சிருக்கிற மணி கூட அற்புதமா தெரியுது. மேற்கூரையில இருக்கிற பூ வேலைப்பாடுல வண்ணங்களை பாருங்க. நம்ம வம்சாபுரத்திலையும் திருவில்லிபுத்தூர் அரண்மனையிலையும் பார்த்த வண்ணங்களோட ஒத்து போகுது. அதனால இந்த மண்டபம் கண்டிப்பா 400 வருடம் பழமையானதா இருக்கும். மண்டபத்தோட முகப்பு தூண்ல ஒரு சிற்பத்துக்கு மேல கல்வெட்டு தெரிஞ்சது. மாவு தேய்ச்சி பார்த்தப்ப செவ்வந்தி ஆசாரி சுதா சேர்வைன்னு 2 பெயர்கள் தெரிஞ்சது. தானாவுக்கு பக்கத்துல தொணக்கால் தனியா இருக்கிறதுனால சுதா சேர்வைங்கிற பேருக்கு வாய்ப்பு இல்லை. அதனால இது சுந்தர சேர்வையா இருக்கலாம்னு தோணுது. இந்த சிற்பத்துக்கு மேல இருக்கிற திருவாச்சியை வச்சு இது சாமி சிற்பம்னு சொல்லிடலாம். நம்ம கல்வெட்டுக்கு இடதுபுறமும் வலதுபுறமும் கடவுள் சிற்பங்களும் அதுக்கு நேர் பின்னாடி இன்னொரு மனிதரோட சிற்பமும் இருந்துச்சு. 2 மனிதர்கள், கல்வெட்டுல 2 பெயர்கள். இணைச்சு பாருங்க. இந்த 2 மனித சிற்பங்கள்ல ஒருத்தர் செவ்வந்தி ஆசாரியாவும் இன்னொருத்தர் சுந்தர சேர்வையாவும் இருக்கலாம் தானே. இனிமேதான் முக்கியமான விஷயமே இருக்கு. தானிய களஞ்சியத்தையும் அதோட இணைஞ்ச அரண்மனையும் போய் பார்க்கலாம் வாங்க. சாலைக்கு அந்த பக்கம் நம்ம பார்த்த மண்டபமும் சாலையோட இந்த பக்கம் நம்ம இப்ப பார்க்க போற அரண்மனையும் இருக்கு. வாங்க உள்ள போய் பார்க்கலாம். ஒரு சின்ன விஷயம் உங்களோட பகிர்ந்துக்கிறேங்க. என்னோட தம்பியே ஒரு தடவை என்கிட்ட, ஏன் நான் பழமையை கட்டிட்டு ஆளற, அதுல கல்லும் மண்ணும் தவிர வேற என்ன இருக்கு அப்படின்னு கேட்டாரு. நிறைய பேருக்கு பழமைங்கிறது வெறும் கல்லும் மண்ணுமா தெரியலாம். ஆனா ஹிஸ்டரி ரிப்பீட்ஸ் it self அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம எதிர்காலத்துல ஏதோ ஒரு இடத்துல இந்த இறந்த காலம் கண்டிப்பா நமக்கு தேவைப்படுங்க.
பேசிக்கிட்டே அரண்மனைக்குள்ள வந்துட்டோம். ஒரு காலத்துல நம்ம முன்னோர்கள் புழங்கின இடம் இப்போ முள்ளும் புதருமா கிடக்குது. இந்த இடத்துல ஒரே ஒரு அறை மட்டும் சிதையாம இருக்கு பாருங்க. வாங்க உள்ள போய் பார்க்கலாம். இந்த அறையை கொஞ்சம் நல்லா பாருங்க. தடிமனான சுவர்கள், அதிகமா காற்றோட்டமும் இல்ல. சுவர்ல ஒரே ஒரு ஓட்டம் மட்டும் இருக்கு. இது என்னவா இருக்கலாம்னு தோணுது. எனக்கு இது சேமிப்பு கிடங்கா பயன்பட்டிருக்கலாமோ அப்படின்னு தோணுது. அப்படி பயன்பட்டிருந்தா மண்டப சமையலுக்கு தேவையான தானியங்கள் இங்க இருந்து கூட போயிருந்திருக்கலாம். virudhunagar மாவட்டம் திருவில்லிபுத்தூர்ல இருந்து மதுரை போற வழியில பிள்ளையார்நத்தம் அப்படிங்கிற இடத்துல இந்த மண்டபமும் அரண்மனையும் இருக்கு. அழிய போற இந்த இடத்த மக்கள் நிறைய பேர் போய் பார்த்தா அரசாங்கத்தோட கவனத்துக்கு போகும். அதனால நிறைய பகிருங்கள், நிறைய பேர் போய் பாருங்கள். நான் உங்களோட minute Traveller. மீண்டும் ஒரு பயணத்துல சந்திக்கலாம். நன்றி.